அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
திருமணம் என்றால் என்னன்னு கேள்வி கேட்டுட்டு போனீங்க ஐயா நீங்க.
ஆமாம்மா,
எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்றேன்யா.
சொல்லுமா.
இருமணம் செய்தது திருமணம் சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் சொன்னாங்க ஐயா.
இருமணம்னா யார் மனம் அது?
ஒரு ஆணோட மனசும் ஒரு பெண்ணோட மனசும் அதே மாதிரி ரெண்டு குடும்பத்தாரோட மனசும் ஒத்துமையா பண்றதுதான்
அது ரெண்டு குடும்பத்தார் மனசுன்னா மொத்தம் 6 பேர் ஆயிடுறாங்களாம்மா.
6 பேர் ஆயிடுறாங்க. ஆனா இருமணம் சேருது திருமணம் அப்படின்றாங்க.
ஆமாம், இருமணம் சேர்ந்தா 2 மணம் தானே ஆச்சு, 3 மணம் எங்கேருந்து வந்தது?
ஆனா நான் 3 மனம் சொல்லவே இல்லையா.
திருமணம்னா எத்தனை, திருன்னா எத்தனை, அப்புறம் எங்கேருந்து வந்தது?
நான் நினைச்ச ஆன்சர் இது என்ன தெரியுமா? இப்பெல்லாம் வந்து எங்க பார்த்தா லவ் மேரேஜ் தான் ஆகுது.
நிறைய பேர் திருமணத்துக்கு போறாரு ஐயரு, அவருக்கே திருமணம்னா தெரியாது.
அதனால வந்து அதனால நிறைய லவ் மேரேஜ் தான் ஆகுறதுனால எது வந்து இதை பத்தி வந்து கரெக்டா சொல்றதுக்கு தெரியல ஐயா.
அதாம்மா, அவருக்கே அவரே குழப்பிக்கின்னு இருப்பாரு.
ரொம்ப ரேர் எங்கேயாவது அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
ஏம்மா
ரொம்ப அபூர்வமா தான் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
எந்த மேரேஜ் ஈத்துக்குனாவது ஓடி போட்டோம், இல்லை ஆரேஞ்ச் மேரேஜாவது கிட்ட எதனா இருந்துட்டு போகுது. ஆனால் கல்யாணம் தானே அது பேர், அதுக்கு தானே திருமணம்னு வச்சுக்குது.
ஆமா ஆமா.
அது திருமணம் என்ன என்ன?
திருனா கடவுளுக்கு திரு உயர்ந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதால
அப்போ அவருக்கு கல்யாணமா இவங்களுக்கு கல்யாணமா? இப்போ கூட நம்ம இது முடிஞ்ச கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே கடவுளை கல்யாணம் பண்ண போகிறோம்.
இப்போ
கடவுளுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ண முடியுமா? ஆனால் பண்ணுறோம் ஊரை ஏமாத்துறதுக்கு.
பண்ண முடியாது பண்றோம்.
ஆனால் பண்ண போகிறோமே. இதெல்லாம் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? மனுஷனால மனுஷனுக்கே கல்யாணம் பண்ணிக்க முடியாத காலத்தில் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? இதனுடைய உண்மையான பொருள் தெரிஞ்சுக்காமே இப்படியே காலம் போயிடுச்சு.
ஆமா, எல்லா பத்திரிகையில அப்படிதான் போடுறாங்க. நாங்க எல்லாம் அதுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. எல்லா கல்யாண பத்திரிகையிலும் திருமணம் திருமணம் போடுறாங்க. அதனால நாங்களும் வந்து தொன்று தொட்டு அந்த திருமணம்னா இதுதான் அப்படின்னு நினைச்சு.
அதுதான் நான் எல்லாரையும் கேட்டு, சரி இது என்ன திருமணம் திருமணம் 2 மணம்னு போட்டுருக்கலாமே, திருமணம்னு போடுறாங்க, 3 மணன்றாங்க, 3 மணன்றது யாருது? அப்பா அது அம்மா சேர்த்தா கூட 6 மணமாக போகுதுன்னு யோசித்தேன்.
பக்கத்துல ஐயர் இருக்காரு ஐயா.
இருக்கு அவரு கதையை விடு, அவரு துட்டுக்கு வந்துக்கிறாரு, இவங்க தானே சேர்த்து வைக்கிறவங்க.
ஐயரும் இருக்காரு. அவர் தானே திருமணம் பண்ணி வைக்கிறாரு.
அதனால இதனுடைய பொருள் புரியாம பேசுற விஷயம். உலகத்துல பூமி அசையாத இருக்குது, ஆகாயம் அசையாம இருக்குது. ஆனா முப்பொருள் அசையுது, உலகத்துக்குள்ள இயங்குது. அது என்னன்னா இயங்குது? நீர், நெருப்பு, காற்று.
இது மூணும் இயங்குதுங்க உலகத்தில். இப்போ இந்த முப்பொருள் ஒன்றா, அதனால தான் கல்யாணத்துக்கு போனால் 16 பெற்று பெருவாழ் வாழுன்னு வாஸ்தான். ஏன் இதை வாழ்த்துறா? 16 குழந்தைய பெற்றா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும் இப்போ. இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா, தெருல தான் எனக்கணும்.
இல்லைம்மா, இப்போ லாக்கப்பில் போட்டுருவாங்க. முன்னெல்லாம் இப்போ எத்தனை பார்த்தாலும் பிரச்சனையே கிடையாது. இப்போ 1 பேற்றுக்கணும், இல்லை மிஞ்சி போனால் 2 பேற்றுக்கணும், செத்து போக போகுது இன்னொன்னுட்டு. ஆனால் 16லாம் பெற்று எத்தனை போனோன்னு வச்சு ஊரில் அவ்வளோதான், நம்ம உள்ளே தான் போயிடணும்.
அது தப்பா புரிஞ்சிருக்காங்களே. 16 நற்குணங்களை பெற்று பெருவாழ் வாழ்.
அது என்னது? அது 16 நற்குணம் என்னம்மா? நற்குணம் குணத்தில் நல்ல குணம் கெட்ட குணம்.
நல்லா
இந்த மாதிரி தாம்மா ஏமாத்திக்கினே வந்துட்டீங்க.
16 செல்வங்களும் பெற்று, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்ற.
அதான் 16 செல்வங்கள்னா எது எது 16 செல்வம்? அந்த இவரு கூட அப்படித்தான் கேட்டார். அந்த பாம்பு புத்து படையப்பால பாம்பு புத்துல கை விட்டியான்னு கேட்டார். ரஜினியை கேட்பாரு, அனுமோகன் அவரு கூட அந்த கேள்வி தான் கேட்டார் அன்னைக்கு போன மாதம் பௌர்ணமிக்கு. அப்புறம் அவருக்கு சொன்னேன் இது மாதிரி நீட்டு, சாமி இது உலகத்துக்கே தெரியல சாமி, நீங்களாவது சொன்னீங்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு. அது மாதிரி இந்த 2 பஞ்சபூதங்களில் 2 அசையா பொருளாக நிற்கிது, 3 பொருள் தான் இயங்குது உலகத்தில். இந்த 3 பொருள் ஒன்று எப்போ சேருதோ அப்போ 16 கலைகள் உண்டாகும். அந்த 16 கலைகள் என்னன்னா அது தெய்வ கலை. அந்த தெய்வ கலை இருக்கும்போது அங்கே மரணம் கிடையாது, ஏமா பிடிக்க முடியாது. அதுதான் பக்த மார்கண்டேயன். அந்த 16 கலை இருக்கும்போது சிவத்தோடு மனிதன் வாழ்வான். அவன் சிவத்தோடு வாழும்போது மார்கண்டேயன் யமன் போய் கயிறை போட்டால் சிவமும் சேர்ந்து மாட்டிக்கிச்சு. அதனால் சிவபெருமானுக்கோ வந்து யமனையே எட்டு வச்சு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த மாதிரியான கலை அது. சூரிய கலை 12 மனுஷனுக்கு ஓடுறது, அக்னி கலை 8, சந்திரகலை 16. இந்த 16 கலையில் நிற்கும்போது கழுத்து கீழே மூச்சு கிடையாது, அது வாசியாக மாறிடும். அந்த 16 கலையில் மனுஷன் வாழும்போது மரணம் கிடையாது. அது 16 செல்வங்கள். அது அந்த 16ல் நிற்கும்போது நீ மனிதனும் கிடையாது, கடவுளோட வாழற. இங்கே மனித இயக்கமே கிடையாது. இந்த செல்வம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த 16 செல்வம் சேரணும். இந்த 16ல் நீ வாழணும். இந்த 16ல் நீ வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்பில் இருக்கிற அகாரம்ன்ற நெருப்பை ஏற்றணும், வயிற்றுல இருக்கிற மகாரம்ன்ற காத்தோட சேர்க்கணும். ரெண்டையும் ரெண்டையும் சேர்க்கணும்.
சரி.
எத்தனை ஆச்சு? எத்தனைமா ஆச்சு?
32 32.
32. வயிற்றுல இடுப்பில் இருக்கிற நெருப்பை எத்தனை போய் காத்தோட சேர்க்கணும். சேர்ந்தா எத்தனை ஆச்சு?
ரெண்டாச்சு.
ரெண்டாச்சு. இந்த ரெண்டையும் எடுத்துன்னு போய் சத்தத்தோட சேர்க்கணும் இந்த உச்சியில். அப்போ எத்தனை ஆச்சு?
மூணாச்சு.
இந்த மூணும் சேர்ந்தாதான் 16 கலை. இதுதான் அக்னி கலை, இதுதான் சந்திரகலை. இந்த 16 செல்வங்களை பெற்று நீ உலகத்தில் நிரந்தரமாக வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. 16க்கும் பெற்று பெருவாழ்வு வாழணும். 16னா இங்கே 16 புள்ளியை பெற்றுக்கிறது இல்லை. இங்கே ஜனாதிபதி கூட 16 செல்வம் கிடையாது. உலகத்தில் எவனுக்கும் 16 செல்வம் கிடையாது. அமெரிக்கா ஜனாதிபதி கூட கிடையாது 16 செல்வம். எவனுக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாது. ஆடு மேய்ப்பாரா? ஆடு ஒரு செல்வம், மாடு ஒரு செல்வம், கோழி ஒரு செல்வம், குழந்தைங்க ஒரு செல்வம், நீர்நிலைகள் ஒரு செல்வம். இப்படி 16 செல்வங்கள் இருக்கணும். ஆடு மேய்ச்சின்னு பாரு ஜனாதிபதி போய். அதனால உலகத்தில் எவனுக்குமே அந்த 16 கிடையாது. 16 மகானுக்கு மட்டும்தான். அந்த 16 பெற்று நீ பெருவாழ்வு, அதுதான் பெரிய வாழ்வு விடாது. இன்பம், சிற்றின்பம், பேரின்பம். அப்போ அந்த 16 கலை பெறும்போது சிற்றின்பத்திலேருந்து நீ பேரின்பத்தை அடையிற. இந்த பேரின்பத்தை அடையணும்னா இங்கே சிற்றின்பம் ஆணும் பெண்ணும் சேர்றது ஒரு சிற்றின்பம். ஆனால் ஒரு உடலுக்குள்ள, பெண்ணினுடைய உடலுக்குள்ள ஆணும் இருக்கிறான் பெண்ணும் இருக்கிறா, அவ ரெண்டும் சேர்ந்தா அது பேரின்பம். புரியுதா?
ஆமாம், புரியுது.
இதை தான் சொன்னார். இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளேனர். இருட்டறையில் மூலையில் இருந்தாலும் கன்னி பொண்ணு, அதை முன்பக்கம் வந்த மாயை விடமாட்டேன் தான் சேர்றது கணவனோட. கணவனுக்கு காத்து இருந்து வயசாகி போய் தாத்தாவாயிட்டாராம். அப்போ இந்த அம்மா வயசு பொண்ணு போய் அவர்கிட்ட நின்று நடனம் ஆடின உடனே அவர் கண் பார்வை வந்துச்சான், இளமை வந்துதான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாலாம். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்த மகனை விடுவாங்களா ரோட்டில்? அப்போ மகனை தனக்குள்ளே சேர்ப்பாங்க. அதான்டா முக்தி மோட்சம்னா. இவ்வளோ கதை இருக்குது. திருமணம் திருமணம்னு திருமணம் இல்லை, அதான் திருமணம். 3 மனம் சேர்றது திருமணம். இந்த 3க்கு தான் ஒரு தாலி கவுத்துல 3 முடிச்சு போய் 32 முடிச்சு போட்டா என்ன வேணாம். அந்த கவுர் நீட்டாக இருந்தது, நீட்டாக போட்டுக்கினே கிழமை தாம்பு கவுர் மாதிரி. ஏம்மா அது ஏம்மா 3 முடிச்சு போடணும்? இந்த 3 முடிச்சு ஒரு ஒரு கடவுளுக்கு, அம்பாளுக்கு ஒரு முடிச்சு, மகாவிஷ்ணுக்கு ஒரு முடிச்சு, சிவனுக்கு ஒரு முடிச்சு. இது 3 சேர்ந்தால் திருமணம், திருமணம் சேர்ந்தால் பெரும் வாழ்வு. இதை தான் வள்ளலார் சொன்னார். மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கு மருந்து, கைலை மருந்து இறப்பு பிறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னாரு. அந்த 16 கலை இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. அங்கே அதை அடையணும். அதுக்கு அந்த திருமணம் தேவை. நீ திருமணம்னா எங்கள் அப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், சித்தப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், மாமா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார். நீங்கள் போங்க சொல்லு.
இப்போ நீங்க இது சொன்னதால எனக்கு இன்னொரு கேள்வியும் இதுல இருந்து கேட்க.
ஒரு கேள்வி தானே இருக்கும் உனக்கு, சொல்லு.
ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இப்போ 5 பெண்கள் பெற்றால் அரசன் ஆண்டியாவான் சொல்றது அது இப்போ நடைமுறையில இருக்குது. ஆனா அந்த ஐந்துன்றது என்னதையா?
5 பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்கள் யார் ஓட்டுற அவன் தனக்குள்ளே இணைக்கிறானோ ஒன்று சேர்க்கிறானோ அவன் பிச்சை தான் எடுப்பான். ஏன்னா 5 பஞ்சபூதங்கள் அவனுக்குள்ளே ஒன்று சேர்ந்து போச்சுன்னா மனம் கிடையாது, வாழ்க்கை கிடையாது, சேர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது, அடுத்தவனை ஏமாற்றணுன்ற புத்தி கிடையாது. இதையெல்லாம் போயிடுச்சுன்னா அவன் என்ன ஆவான்?
ஆண்டியாவான்.
ஆண்டியாக போயிடுவான். அதனால் 5ம் சேர்ந்தால் அரசனும் ஆண்டின்னா. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, 5 பொம்பளை பசங்க பார்த்தா ஒரு அவ்வளோதான், அவர் கதை முடிஞ்சுது, ஒரு பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்னு நம்ம ஆளுங்க போட்டாங்க. எல்லாமே நம்ம ஏர்மாறாக தானே யோசிப்போம், அது மாதிரி போட்டு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.